வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு எண்ணில் 60% 60 கழித்தால் 60 கிடைக்கும் எனில் அந்த எண் டேஷ் ஆகும். 8th new புக்ல இருக்குதுங்க. அதே மாதிரி 2022 3ஆம் மாசம், 4ஆம் மாசம், 6ஆம் மாசம் நடந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம டைரக்டா போறதை விட ஆப்ஷன் வச்சு போறதுதான் பெட்ரு. ஏன்னா ஒரு எண் இருக்குதான், அந்த எண்ணில் 60% ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு விடை கிடைக்கும் இல்லையா? அந்த விடையில 60 நீங்க கழிச்சா விடை 60 வருமா? அப்படின்னா அந்த எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் பி வந்து 100ன்னு எடுத்துக்கிறேன். நல்லா கவனிங்க. இப்போ நான் ஆப்ஷன் பி 100ன்னு எடுத்து ட்ரை பண்ண போறேன். அவன் சொன்ன கண்டிஷன் கரெக்டாக வருதா அப்படின்னு. இப்போ நான் 100ன்னு எடுத்துக்கிட்டேன்னா இதுல 60% கண்டுபிடிக்கணும். அசலா கூட பர்சன்டேஜை தாராளமா பெருகலாம். அப்படி பெருகணும்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். கரெக்டா? கரெக்ட். அப்போ பைத்தாறு 60 அப்படின்னு கிடைக்கும். அப்போ 100ல 60% 60ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது என்ன சொல்றான்னா அதில் 60 கழிக்கணுமா? எதில் இப்போ ஆன்சர் வந்துச்சு இல்லையா, இதுல 60 கழிச்சா எனக்கு 0ன்னு வரும். ஆனா அவன் என்ன சொல்றான், 60ன்னு விடை வருமா? அப்ப இது கிடையாது, அவ்வளவுதான். அப்ப ஆப்ஷன் பி வந்து இல்லை. நான் அடுத்தது என்ன பண்றேன், ஆப்ஷன் டி எடுத்துக்கிறேன். சரிங்களா? டி வந்து 200ன்னு சொல்லியிருக்கான். அப்ப இந்த 200 எடுத்துக்கிறேன். இதா கூட நான் என்ன பண்றேன், 60% பெருக்கிறேன். அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். அப்போ ஓர் 6 6 ஈராறு 12 120ன்னு வருமா? ஓகே. இப்போ 200ல 60% 120. நெக்ஸ்ட் என்ன பண்ண, இந்த ஆன்சர்ல 60 கழிக்கணுமா? 120ல 60 கழிச்சா 60 வருது. கரெக்டா? அப்ப இவன் சொன்ன கண்டிஷன் 100% சாட்டிஸ்ஃபை ஆகிறதால ஆப்ஷன் டி தான் சரியான விடை. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி, அடிக்கடி கேட்குறாங்க, ரொம்ப இம்பார்ட்டனும் கூட. வரக்கூடிய எக்ஸாம்லையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இப்போ இன்னொரு மாடல் சொல்றேன் பாருங்க. பாருங்க, ஒரு எண்ணில் 75% 75 கூட்டினால் முடிவு அதே எண், அந்த எண்ணை கண்டுபிடி. இப்ப என்ன சொல்றான்னா, ஒரு எண் இருக்குதுங்க, அந்த எண்ணில் கூட 75% கண்டுபிடிக்கணுமா? சரி, கண்டுபிடிச்சிட்டு அதான் கூட 75 கூட்டணுமா? அப்படி நீங்க கூட்டினா நீங்க எடுத்தீங்களா அந்த எண் அதே எண் வரும் அப்படின்றான். ஐயோ ஒன்றும் புரியலையே. அதாவது இப்போ பாருங்களேன், உதாரணத்துக்கு இப்போ நான் இது கரெக்டாகவே ஒர்க் அவுட் பண்ணுறேன். 300 எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ 300 எடுத்துக்கிறேன். இதில் 75% கண்டுபிடிக்கணுங்க. சரிங்களா? ஆப்ஷன் வச்சு தான் நான் ட்ரை பண்ணுறேன். அசலா கூட பர்சன்டேஜ் பிறகுன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். 3 75 எவ்வளோங்க? 75 75 150, 150 ஒரு 75 225. அப்போ 225ன்னு போட்டுக்கிட்டேன். ஓகேவா? இது வரைக்கும் புரியுதுங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்ன சொல்றான்னா, இதா கூட 75 கூட்டணுமா? எதா கூட 225 கூட 75 கூட்டினா 300ன்னு வரும். அப்போ நான் எடுத்த நம்பர் 300, அதில் 75% கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சி 75 கூட்டுறேன், அதே எண் வரும்னு சொல்றான். அப்போ 100% 300க்கு சாட்டிஸ்ஃபை ஆகுது. நீங்க டவுட்டா இருந்தா வேற ஆப்ஷன், இப்போ 50ஆ 60ஆ 100ஆ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க, வரவே வராது. ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும்தான் வரும். சொல்றது புரியுதா? இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கேள்விகள் கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 6/11/2022 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். சரிங்களா? அடுத்த கேள்விங்க. அடுத்தது இது ஒரு ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன். 8/2/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நீங்க தான் கமெண்ட் பண்ண போறீங்க. ஒரு எண்ணில் 40% இருந்து 40 கழித்தால் 40 கிடைக்கும் எனில் அந்த எண் டேஷ் ஆகும். அட கடவுளே, இங்க பாருங்க, நம்ம புக்கில் இருந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு எண்ணில் 60% 60 கழிச்சா 60 கிடைக்கும், அப்போ அந்த எண் என்னன்னு கேட்டான் இல்லையா? அதே தாங்க. ஜஸ்ட் என்ன பண்ணிட்டான், அதுக்கு பதிலாக 60க்கு பதிலாக 40ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் எடுத்துங்க. இப்போ 60 எடுக்காதீங்க, ஏன்னா 60ல 40% கண்டுபிடிக்கிறது ரொம்ப சின்ன நம்பராக இருக்கும். அதனால 100லேருந்து எடுத்துங்க. 100 200 எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி கணக்குகள் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண போறீங்கன்னா நிறைய ஜீரோ இருக்கிறது முக்கியத்துவம் கொடுக்கணும். 100க்கு 200க்கு 150 கொடுக்கக்கூடாது. மேபி 150 கூட ஆன்சர் இருக்கலாம், இருந்தாலும் ஆப்ஷன் ஈஸியாக மீட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு 100 எடுக்கிறீங்க, டக்குன்னு 100னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணிட்டாவே கிடக்குன்னு ஆன்சர் வந்துடும். அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். வந்துச்சுன்னா ஓகே, வரலன்னா அடுத்தது 200 எடுக்கிறீங்க, 200லேயே 2 ஜீரோ அடிச்சு கொடுத்தா ரெண்டால தான் நீங்கள் பெருகிற மாதிரி இருக்கும். கடகடன்னு போட்டுடலாம். வந்தா ஆன்சர், வரலன்னா கண்ணை மூடி 150 டிக் பண்ணுறீங்க. பாருங்க, 150 எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுறதை விட ஆப்ஷன்ஸும் மீட் பண்ணணும். சரிங்களா? இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நீங்கள் ஆப்ஷன் தான் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிடும். சரிங்களா? புரியுதா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. புது புக்கில் தான் இந்த ஒரே ஒன்று கணக்கு தான் இருக்குது. ஆனால் எத்தனை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க நீங்களே பார்த்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.